உலகெங்கிலும் உள்ள அன்பு நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, மருந்து டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் எளிமையான மருத்துவத்தை, எளிய வகையிலே ஜோதிடத்தை, ஜோதிட மருத்துவத்தை என்று கலந்து நாம் எல்லோரும் பயன்படும் வகையிலே பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இப்பொழுது சம்மர் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய கோடை நிலை, இந்த கோடை பருவத்திலே கொளுத்துகின்ற வெயில், இந்த கொளுத்துகின்ற வெயிலிலே நாம் கண்டிப்பாக வெளியே செல்ல வேண்டிய நிலை. இல்லத்திலே நாம் அடைந்து இருக்க இயலாது. எப்படி சென்றாலும் சரி, வெளியே சென்றாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, அந்த இயற்கை என்பது ஒரு குழந்தை என்று கூட பார்க்காமல் நம்மை துன்புறுத்துகின்ற ஒரு நிலையை நாம் இப்பொழுது அனுபவிக்கின்றோம். இந்த கோடையிலே மிக முக்கியமாக சன்ஸ்ட்ரோக் என்று சொல்லுகின்ற மயக்கம், வெப்ப மயக்கம் நிறைய பேர்களை இது பாதிக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த சன்ஸ்ட்ரோக் என்று சொல்லுகின்ற பொழுது தலையிலே நாம் குல்லாய் அணியாத நிலையிலே, அதிகமாக வெயிலிலே போகின்ற நிலையிலே, அதிகமாக நீர் பருகாத நிலையிலே, உடலிலே இருக்கின்ற நீர் சத்துவம் காய்ந்து, அதாவது வற்றி போகின்ற ஒரு நிலை, த டீஹைட்ரேஷன் என்று ஆங்கிலத்திலே அதை சொல்லுவார்கள். த டீஹைட்ரேஷன் என்று வருகின்ற பொழுது கண்கள் பஞ்சடைத்து போகுதல், தோலிலே சுருக்கம் ஏற்படுவது, தலை சுற்றுவது, மயக்கம் என்கின்ற நிலை வருகின்றது. இது அதிகமாகின்ற பொழுது சன்ஸ்ட்ரோக் என்று சொல்லுகின்ற வகையிலே ரோட்டிலேயே நாம் சுருண்டு மயங்கி விழுந்து விடுகின்ற நிலை. அப்போது மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இந்த ஐவி இன்ட்ராவீனஸ் ஃப்ளூயிட் என்று சொல்லுவார்கள், அதை ரீஹைட்ரேஷன் என்று சொல்லுகின்ற நிலைக்கு குளுக்கோஸ் பாட்டில் 2-3 ஏற்றினார்கள் என்று சொல்லுவது வழக்கம். அந்த வகையிலே இப்பொழுது வியர்வை அதிகமாக இருப்பதை நாம் உணர்கிறோம். அதிக வியர்வை நம் உடலிலே இருக்கின்ற நீர் சத்துவத்தை வெளியேற்றி விடுகிறது.
இந்த வியர்வை வெளியாகாத நிலையிலே உடல் உஷ்ணம் அடைந்து போகிறது. இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் இந்த தோள்களின் வழியாக நமக்கு வியர்வை வந்து இந்த உடலை குளிர்ச்சி செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதை நாம் எந்த வகையிலேயும் இயற்கையை மீறி போகின்ற பொழுது நமக்கு அது தொல்லை தருவதாக அமைகிறது. எந்த அளவுக்கு நீர் சத்துவம் வியர்வையாகவோ சிறுநீராகவோ வெளியேறுகிறதோ அந்த நீர் சத்துவத்தை நாம் அதை திருப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும், அதை நிரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அதிகமாக நீர் பருகுவது என்பது கோடை காலத்திலே அனைவருக்குமே ஒரு ஆரோக்கியம் தருகின்ற ஒன்றாக விளங்கும். அது தவிர இறைவன் இந்த கோடை காலத்திலே தர்பூசணி, அதாவது வாட்டர் மெலான் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த தர்பூசணி கோடை காலத்திலே நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இது உள்ளுக்கு சாப்பிடுகின்ற பொழுதில் இதில் இருக்கின்ற இரும்பு சத்துவம், இனிப்பு சத்துவம், நீர் சத்துவம், விட்டமின் சி சத்துவம் அத்துணையும் நாம் இழந்த சத்துவத்தை மீண்டும் தருகின்ற ஒன்றாக, நாம் இழந்த நீரை மீண்டும் தருகின்ற ஒன்றாக விளங்குகிறது. அடிக்கடி இந்த வாட்டர் மெலான் என்கின்ற தர்பூசணியை சாப்பிடுகின்ற பொழுது நமக்கு இழந்த நீர் சத்துவம் மீண்டும் கிடைக்கிறது. எரிச்சல் என்ற நிலையிலே, அதாவது சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், அதை தணிக்கின்ற ஒன்றாக இந்த தர்பூசணி விளங்குகிறது. அதோடு கூட மஸ்க்மெலான் என்று சொல்லுவார்கள், முலாம் பழம், கிர்னி பழம் என்று சொல்லுவார்கள். இவையெல்லாமே கோடையிலே நமக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒன்று. இந்த மஸ்க்மெலான் இதை கூட துண்டுகளாக்கி சிறிது சர்க்கரை சேர்த்து அதை நாம் பருகுகின்ற பொழுது அல்லது உண்கின்ற பொழுது இது நமக்கு நல்ல பலத்தையும் இழந்த நீர் சத்துவத்தையும் இது நமக்கு தரக்கூடியதாக விளங்குகிறது. அன்பு நேயர்களே, சாதாரணமாக முன்பெல்லாம் தமிழர் வழக்கம் என்ன என்று சொல்லுகின்ற போது, ஏதேனும் ஒரு திருவிழா அல்லது திருமண விழா, ஏதேனும் ஒரு கோயில் விழாவாக இருந்தாலும் சரி, இல்லத்து விழாவாக இருந்தாலும் சரி, வந்தவருக்கு முதலிலே நீர் மோர் பானகம் என்கின்ற மருத்துவத்தை அவர்கள் கொடுத்து வந்தார்கள். இது மருத்துவம் என்று ஏன் சொன்னேன் என்றால், இது உணவிலே மருத்துவம் என்பதை நாம் இங்கே நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். அந்த நீர் மோர் பானகம் என்பது இந்த இறைவனையோ மணமக்களையோ காண வந்தவருக்கு ஒரு மருந்தாக உணவு ரூபத்திலே அது பயன் தருகிறது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த நீர் சத்துவம் என்பது குறைந்து போகிறது. எப்பொழுது அதிகமான பயண களைப்பிலே நீண்ட தூரம் அவர்கள் நீரின்றி கூட வந்திருக்கலாம், கட்டை வண்டியிலே வந்திருக்கலாம், அல்லது பேருந்திலே நீண்ட தூரம் பயணம் செய்து வந்திருக்கலாம். அந்த களைப்பு தீர்வதற்கு முதலிலே நீர் சத்துவம் அவர்களுக்கு தேவை. அந்த நீர் மோர் பானகம் என்கின்ற வகையிலே அந்த பானகத்திலே 4 பொருட்களை சேர்ப்பார்கள். அதாவது வெல்லம், ஜாகரி என்று சொல்லுகின்ற வெல்லம் தண்ணீரிலே கரைத்து அந்த வெல்லத்தோடு சிறிது புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு வெல்லம் என்று சொன்னால் சிறிது சுண்டைக்காய் அளவுக்கு புளி, டேமரின் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. அதோடு கூட எலட்டேரியா கார்டமோன் என்று சொல்லுகின்ற ஓரிரு ஏலக்காய்கள், வெல்லம், புளி, ஏலக்காய், அதோடு கூட சிறிது Common Salt, நாம் உணவுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு. இந்த ஒரு டம்ளர் நீர் எடுத்து அதிலே வெல்லம், ஏலக்காய், புளி, சிறிது உப்பு சேர்த்து கரைத்து உடனடியாக நாம் பருகுகின்ற போது அந்த நீர் சத்துவம் இழந்ததை நாம் மீண்டும் பெறுகிறோம். அதோடு கூட உடல் உடனடியாக புத்துணர்ச்சி பெறுகின்ற ஒரு நிலையை நாம் காண்கிறோம். இந்த வாட்டர் மெலான் என்கின்ற தர்பூசணி, மஸ்க்மெலான் என்று சொல்லுகின்ற முலாம்பழம், அதோடு கூட வெல்லம், ஏலம், புளி, அதனோடு சேர்ந்த உப்பு சேர்ந்த கரைசல் பானகம் என்கின்ற வகையிலே நமக்கு இழந்த நீர் சத்துவத்தை மீண்டும் தருவதாக அமைகிறது. அதோடு கூட நமக்கு உடலுக்கு குளிர்ச்சி தருவதாகவும் பலம் தருவதாகவும் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் என்று சொல்லுகின்ற வகையிலே உடலை குளிரச் செய்வதாகவும் ஒரு டானிக் என்கின்ற வகையிலே உடலுக்கு உரம் தருவதாகவும் விளங்குகிறது. வெயிலிலே நாம் இதை கடைபிடிக்கின்ற நிலையிலே கோடையிலே வருகின்ற அத்துணை நோய்களிலே இருந்தும் நம்மை நிச்சயமாக பாதுகாத்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் யூடியூபில் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவர்க்கும் பரிந்துரை செய்து பயன்பெறச் செய்யுங்கள். நாடு நலம் பெறும், எல்லோரும் வளம் பெறுவார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதுபோல வேறு ஒரு நிகழ்ச்சியிலே நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.